லண்டனைச் சேர்ந்த காந்தன் அவர்கள் வழங்கி வைத்த இருபது பாதணிகள் மற்றும் புத்தக பைகளுக்கான நிதி பங்களிப்பில் இன்று வவுனியா மறவன்புலவு பாரதிதாசன் பாடசாலைக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் சொல்கின்ற கருத்துக்களை கேட்டு பாருங்கள். இந்த உதவியை வழங்கிய உங்களுக்கு மிக்க நன்றி என கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம், தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள்.
நாடளாவிய ரீதியிலே வன்னிமைந்தன் டிக்டாக் டிக்டாக் தளத்தினர் பாடசாலைகள் ஊடாகவும் உதவி திட்டத்தினை வழங்கி வருகின்ற வேளையிலே வவுனியா மறவன்குளம் பாரதிதாசன் வித்தியாலயத்திலும் தொடர்ச்சியான அவர்களது உதவி திட்ட வரிசையிலே இன்றைய தினம் மாணவர்களுக்காக அவர்களுடைய கல்வி மேம்பாட்டுக்காக இன்றைய தினம் இருபது புத்தக பைகளையும் இருபது பாதணிகளையும் வழங்கி வைத்திருக்கிறார்கள். இந்த உதவி திட்டத்தினை நமது பாடசாலையின் ஆசிரியர் தேவமலர் ஆசிரியர் ஊடாக லண்டனைச் சேர்ந்த காந்தன் அண்ணா அவர்களுடைய நிதி பங்களிப்பிலே வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினர் இந்த உதவி திட்டத்தினை எமது வவுனியா பாரதிதாசன் வித்தியாலயத்துக்கு வழங்கியிருக்கின்றார்கள்.
இன்றைய நாளிலே வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினர் எங்களுடைய பாடசாலைக்கு மாணவர்களினுடைய அந்த மிகவும் அந்த வறுமை நிலையினை கருத்தில் கொண்டு அவர்களுக்காக பாதணிகள் மற்றும் புத்தகப்பை போன்றவற்றை எங்களுக்கு அன்பளிப்பாக தந்து நாங்கள் அதனை மிகவும் கஷ்ட நிலையில் இருக்கின்ற அந்த மாணவர்களுக்கு அவற்றை வழங்கி வைத்திருக்கின்றோம். எனவே வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினர் எங்களுடைய பாடசாலைக்கு பல்வேறு உதவி திட்டங்களை நல்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே எங்களுடைய மாணவர்களினுடைய நிலையினை கருத்தில் கொண்டு அவர்களுக்காக இன்றைய நாளிலே இந்த பாதணி மற்றும் புத்தக பைகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலேயே எங்களுடைய மாணவர்கள் எல்லோரும் மிகவும் கஷ்ட நிலையில் உள்ளவர்கள் தான். இருப்பினும் நாங்கள் குறித்த சிலரை இப்பொழுது தெரிவு செய்து அவர்களுக்காக இந்த புத்தக பைகள் மற்றும் பாதணிகளை வழங்கி இருக்கின்றோம். தொடர்ந்தும் இன்னும் எங்களுக்கு உதவிகள் வருகின்ற போது ஏனைய மாணவர்களுக்கும் அந்த பாதணிகளை, முக்கியமாக பாதணிகளை பெற்றுத் தருவோம். ஏனென்றால் எங்களுடைய பாடசாலை மாணவர்களுக்கு ஏற்கனவே பாதணிகள் வழங்கப்படவில்லை. அவ்வாறான நிலையிலே அவர்கள் மிகவும் அந்த வறுமைப்பட்ட நிலையிலே இந்த பாதணிகளை பெற்று அதனை அணிந்து வருவதற்கு மிகவும் சிரமப்பட்ட நிலையில் தான் இருக்கின்றார்கள். இருப்பினும் பாதணிகள் பல்வேறு இடங்களிலிருந்து எங்களுக்கு உதவியாக கிடைக்கின்ற போது நிச்சயமாக அதனை நாங்கள் உங்களுக்கு வழங்குவதற்காக இருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய நாளிலே வன்னிமைந்தன் டிக்டாக் களம் எங்களுக்கு மிகவும் மிகச்சிறந்த சேவையை எங்களுடைய பாடசாலைக்காக வழங்கி இருக்கின்றது. அந்த வகையிலே அவர்களுக்கு எங்களுடைய பாடசாலை சமூகம் சார்ந்த மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதோடு இந்த பாதணிகள் மற்றும் புத்தக பையை அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்கி எங்களுடைய மாணவர்களுக்கு கிடைப்பதற்கு உதவி இருக்கின்ற லண்டனை சேர்ந்தவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் இந்த வேளையில் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
அந்த வகையிலே இந்த உதவி திட்டத்தினை வழங்கி வைக்குமாறு நமது பாடசாலை அதிபர்களை அன்போடு அழைத்திருக்கின்றேன். பெயர் குறிப்பிடப்படுகின்ற மாணவர்கள் இந்த அன்பளிப்பு பொருட்களினை பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையிலே முதலாவதாக பாதணிகள் வழங்கும் நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இந்த அன்பளிப்பு நிகழ்வினை பெற்றுக்கொள்ள முதலாவதாக அழைத்து நிற்பது ரெண்டு ஏயை சேர்ந்த கானா சனா. அடுத்து ரெண்டு பியை சேர்ந்த பூனா யஸ்வின். மூன்று ஏயை சேர்ந்த தானா கிருத்திக். மூன்று பியை சேர்ந்த பிரவீனா மதுசானி. நாலு ஏயை சேர்ந்த வீணா பிரியங்கா.
நான்கு பியை சேர்ந்த சீனா பிரவீன். தரம் ஒன்றை சேர்ந்த மானா
இல்லை போல.
அஞ்சு ஏயை சேர்ந்த பிரியதர்சன். அஞ்சு பியை சேர்ந்த பீனா ரஜிந்தன். தரம் ஆறு தேவ சங்கீதன். ஏழு ஏயை சேர்ந்த ஆவண்ணா திசானி. ஏழு பியை சேர்ந்த சங்கவி. எட்டு ஏயை சேர்ந்த ரஸ்மி. எட்டு பியை சேர்ந்த மீனா ரத்னா. தரம் ஒன்பது திசாலினி. தரம் பத்து தனுஷன்.
தரம் பத்து வானா தனுஷன். தரம் ஆறு சேர்ந்த மூவண்ணா கன்சிகா. தரம் பத்தை சேர்ந்த ஜேனா நிதர்சன். தரம் ஒன்பதை சேர்ந்த சீனா சன்சிகா. தரம் ஆறு சேர்ந்த தானா சஞ்சீவன். அடுத்ததாக புத்தக பையினை வழங்கும் நிகழ்வு இப்பொழுது. தரம் பத்தை சேர்ந்த ஜேனா நிதர்சன்.
தரம் ஒன்பதை சேர்ந்த சீனா சன்சிகா. தரம் ஆறை சேர்ந்த தானா சஞ்சீவன். அடுத்ததாக புத்தக பையினை வழங்கும் நிகழ்வு இப்பொழுது அன்போடு அழைத்திருக்கின்றேன். தரம் ஒன்று வீணா அஜித். டானா தரம் ஒன்றை சேர்ந்த டானா கிருத்திகா. தரம் இரண்டு சேர்ந்த மானா லித்திகா. தரம் இரண்டு சேர்ந்த பூனா யதுர்சிகா. தரம் மூன்று சேர்ந்த பூனா தனுஷ்கா. தரம் மூன்றை சேர்ந்த நானா அபிநாத். தரம் நாலு சேர்ந்த டானா லதுமிதரன். தரம் நாலு சேர்ந்த சானா சன்சிகா. தரம் ஐந்து சேர்ந்த சேனா தருண். தரம் ஐந்து சேர்ந்த சானா ஜதுர்சன். தரம் ஆறு சேர்ந்த மிதுன். தரம் ஏழு சேர்ந்த ராவணா ஜதுஷ்டிகா. தரம் ஏழு பியை சேர்ந்த கானா யனுஷ்கா. எட்டு ஏயை சேர்ந்த பூனா கிருத்திகா. எட்டு பியை சேர்ந்த பாவனா கௌசி. தரம் ஒன்பதை சேர்ந்த ஆவண்ணா யுலுக்ஷனா. தரம் பத்தை சேர்ந்த டானா அபிஷா. தரம் பத்தை சேர்ந்த தேயண்ணா சயந்தன். தரம் பதினொன்றை சேர்ந்த சூனா துர்கா.
விசேட கல்வி மாணவி சூனா கரிசனா அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன். உதவியை வழங்கிய நமது பாடசாலையின் பிரதி அதிபர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு, அடுத்ததாக இந்த வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தினுடைய உதவி திட்டம் தொடர்பாகவும் திட்டத்தினூடாக லண்டனைச் சேர்ந்த காந்தன் அண்ணா அவர்கள் இந்த மாணவர்களுக்கு இந்த உதவி திட்டத்தினை வழங்கி வைத்திருக்கின்றார். இந்த உதவி திட்டத்தினை நமது பாடசாலையின் ஆசிரியர் தேவமலர் ஆசிரியர் ஊடாக இந்த உதவி திட்டம்.